அடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தொடர்பில் பார முன்னாள் parliament உறுப்பினர் திஸ்ஸ குட்டியாராச்சி தெரிவித்த கருத்து அடிப்படையற்ற கருத்து தொடர்பில் நேற்று தினம் நீதிமன்றில் திஸ்ஸ குட்டியாராச்சி பகிரங்கமாக நிபந்தனை மன்னிப்பு கோரியிருக்கிறார். அது தொடர்பான செய்திகளும் பிரதானமான செய்திகளாக இன்று தினம் பத்திரிகையில் வந்திருப்பதை காணலாம். இன்றைய தினகரன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக செய்தி இடம்பிடிக்கிறது. பத்து பில்லியன் ரூபாய் நட்டஈடு கோரி ஜனாதிபதி தாக்கல் செய்த வழக்கு, ஜனாதிபதியை அவமதித்த திஸ்ஸ குட்டியாராச்சி நிபந்தனையற்ற மன்னிப்பு, கொழும்பு மாவட்ட நீதிமன்றில் நேற்று சமரசத்துக்கு கொண்டு வரப்பட்ட வழக்கு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். இன்று தினம் sinhala பத்திரிகைகளிலும் அது தொடர்பான செய்திகள் இடம்பெடுத்திருக்கின்றன. ஜனாதிபதியை அவதூறாக விமர்சித்த முன்னாள் parliament உறுப்பினர் திஸ்ஸ குட்டியாராச்சி நேற்று நீதிமன்றில் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரினார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தொடர்பில் தாம் தெரிவித்த அவதூறு கருத்து கருத்துக்கு நிபந்தனையற்ற மன்னிப்பு கோருவதாக sri lanka பொதுஜன பெரமுனவின் முன்னாள் parliament உறுப்பினர் ஜானக திஸ்ஸ குட்டியாராச்சி நேற்று கொழும்பு மாவட்ட நீதிமன்றில் தெரிவித்திருக்கின்றார். பத்து பில்லியன் ரூபாய் நட்டஈடு கோரி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தாக்கல் செய்த இந்த அவமதிப்பு வழக்கு கொழும்பு மாவட்ட நீதிமன்றில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன் போது திஸ்ஸ குட்டியாராச்சி தமது சட்டத்தரணிகள் ஊடாக நீதிமன்றத்துக்கு இதனை தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் முன்னாள் parliament உறுப்பினர் திஸ்ஸ குட்டியாராச்சி உள்ளிட்ட இருவரிடமிருந்து பத்து பில்லியன் ரூபாய் நட்டஈடாக கோரப்பட்டது. அதற்கான வழக்கு விசாரணை நேற்று நீதிமன்றில் இடம்பெற்றது. இதில் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரப்பட்டதன் மூலம் வழக்கு சமரசத்துக்கு கொண்டு வரப்பட்டது. கொழும்பு மேலதிக மாவட்ட நீதிவான் நீதிபதி சந்திம ஜீவந்திர முன்னிலையில் இருதரப்பு இணக்கப்பாட்டுக்கு அமைய மேற்படி வழக்கு நேற்று தினம் சமரசு கொண்டு வரப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி sri lanka பொதுஜன பெரமுன கட்சியின் கட்சியினரால் மத்திய கொழும்பு பகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்ட மக்கள் பேரணி கூட்டம் ஒன்று இடம்பெற்றது. எனவே இந்த கூட்டத்தின் போதுதான் அந்த கூட்டத்தின் போது தெரிவிக்கப்பட்ட விடயங்கள் மூலம் தமது நட்பெயருக்கு களங்கம் ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்து தற்போது ஜனாதிபதியும் அப்போதைய ஜனாதிபதி வேட்பாளருமான அனுரகுமார திசாநாயக்க மேற்படி வழக்கை தாக்கல் செய்தார். அந்த வழக்கில் அவர் தமது நட்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தமை தொடர்பில் நட்டையீடாக பத்து பில்லியன் ரூபாய் வழங்க கோருமாக கோரி மேற்படி வழக்கை தாக்கல் செய்த விவகாரம் முக்கியமாக இருப்பதை காலம் இருந்த போதிலும் அந்த மோல்டாவில் அவருக்கு கோடிக்கணக்கான ரூபாய்களில் முதலீடு இருக்கிறது, பில்லியன் கணக்கான ரூபாய் முதலீடு இருப்பதாக தெரிவித்திருந்தார். எனவே அந்த தொடர்பான வழக்கு தான் விசாரணைக்கு வந்தது. இதன் போது திஸ்ஸ குட்டியாராச்சி தான் இந்த விடயத்தில் தெரிவித்ததனூடாக பிரதிவாதிக்கு இவ்வாறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அல்லது அவதூறாக இருந்தால் அது மன்னிப்பு கோருவதாக தெரிவித்திருக்கிறார். எனவே நாங்கள் இருவருமே சமரசமாக பேசி இந்த முடிவு கொண்டு வந்திருக்கிறோம். எனவே ஜனாதிபதி அவர் நாட்டின் ஜனாதிபதி, அவரை நாங்கள் மதிக்க வேண்டும். எனவே இந்த விடயத்தில் அடிப்படையிட்ட கருத்தை கூறியதற்காக நான் மன்னிப்பு கோரிவிட்டேன் என்பதாக திஸ்ஸ குட்டியாராச்சி நேற்று தினம் இந்த வழக்கின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துக்களை முன்வைத்த விவகாரங்கள் பிரதானமாக இருப்பதை காணலாம். எனவே இந்த வழக்கினூடாக கோரப்பட்ட பத்து பில்லியன் நட்டையீட்டை கோராமல் இருப்பதற்கும் ஜனாதிபதி தரப்பு தீர்மானித்திருக்கிறது என்பதும் இந்த சமரசத்தோடு இந்த வழக்கு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது.